அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் இரண்டு. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. அத்தியாயம் பதினேழு. பாக்ரேஷன் படையின் யுத்தம். தமது குதிரை மீது மீண்டும் ஏறிய இளவரசர் ஆண்ட்ரூ பீரங்கி படையின் பக்கமாக சிறிது நேரம் நின்று குண்டு போட்ட பீரங்கியிலிருந்து கிளம்பிய புகையை பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய கண்கள் அகன்ற வெளியை வேகமாய் சுற்றி பார்த்தன. இதுவரை அசைவற்று நின்ற பிரெஞ்சு துருப்புகள் இப்போது அசைவதாக தோன்றின. அவர்களுக்கு இடப்பக்கம் ஒரு பீரங்கி படை இருந்தது. அதற்கு மேல் காணப்பட்ட புகை இன்னும் கலையவில்லை. இரண்டு பிரெஞ்சு உதவியாளர் குதிரை மீது அமர்ந்து குன்றின் மேலே வேகமாய் போய்க் கொண்டிருந்தார்கள். ஒரு சிறிய ஆனால் தெளிவாய் தெரிந்த எதிரி அணிவரிசை குன்றிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தது. முன்னணியை பலப்படுத்துவதற்காக அது வந்து கொண்டிருக்கலாம். முதல் குண்டின் புகை இன்னும் கலையவில்லை. அதற்குள்ளாக மற்றொரு புகை தோன்றியது. பின்னால் குண்டின் சத்தமும் கேட்டது. ஆகவே யுத்தம் ஆரம்பமாகிவிட்டது. இளவரசர் ஆண்ட்ரூ தமது குதிரையை திருப்பினார். இளவரசர் பாக்ரேஷனை கிரந்தில் கண்டுபிடிப்பதற்காக வேகமாய் சவாரி விட்டார். தமக்கு பின்னால் பீரங்கி படையின் முழக்கம் வர வர பலமாகவும் அடிக்கடியும் கேட்டது. ஆகவே நமது பீரங்கிகளும் திரும்பச் சுட ஆரம்பித்து விட்டன என்று தெரிந்தது. அடியிலிருந்து துப்பாக்கி குண்டுகளின் சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. அங்கேதான் முன்பு சமாதான பேச்சுகள் நடந்து கொண்டிருந்தன. போனபாட்டின் கடுமையான கடிதத்தை எடுத்துக்கொண்டு லேமராய்ஸ் என்பவர் குதிரை மீது வேகமாய் சவாரி செய்து முராட்டிடம் கொண்டு வந்து கொடுத்தார். கடிதத்தை பார்த்ததும் முராட்டுக்கு அவமானமாயிருந்தது. தமது குற்றத்துக்கு பரிகாரம் தேடுவதற்காக உடனேயே தமது துருப்புகளை ஏவி ருஷ்ய அணிவரிசையின் மத்திய பாகத்தை தாக்கும்படியும் இரண்டு பக்கவாட்டுகளையும் வளைந்து கொள்ளும்படியும் உத்தரவிட்டார். மாலைக்குள்ளாக சக்கரவர்த்தியின் வருகைக்கு முன்பாகவே தமக்கு முன்னால் நின்ற அந்த துச்சமான எதிரிப்படையை நசுக்கிவிடலாம் என்று அவர் நம்பினார். யுத்தம் ஆரம்பமாகிவிட்டது, இதோ யுத்தம் வந்துவிட்டது என்று இளவரசர் ஆண்ட்ரூ நினைத்தார். அவருடைய ரத்தம் அவருடைய இருதயத்திற்கு வேகமாய் பாய்வதை உணர்ந்தார். எனது டூலன் சம்பவம் எங்கே? எப்போது நடக்கப் போகிறது? ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக கஞ்சி குடித்து கொண்டும் வோட்காவை அறிந்து கொண்டும் இருந்த கம்பெனிகளின் இடையே அவர் போனார். ஒவ்வொரு இடத்திலும் சிப்பாய்கள் அதே மாதிரி வேகமாக வேலைகள் செய்தார்கள். அணிகள் வகுப்பதும் தங்கள் துப்பாக்கிகளை சரி செய்வதுமாய் இருந்தார்கள். அவர்களுடைய முகங்களில் தமது உள்ளத்தை நிரப்பிய அதே ஆவல் இருக்க கண்டார். அது ஆரம்பமாகிவிட்டது. இதோ வந்துவிட்டது. பயங்கரமானது, ஆனால் அனுபவிக்கக்கூடியது என்று சொல்வது போல ஒவ்வொரு சிப்பாயின் முகத்திலும் ஒவ்வொரு அதிகாரியின் முகத்திலும் தோற்றங்கள் காணப்பட்டன. அரண்களை அவர் அடைவதற்கு முன்பாக மங்கலான இலையுதிர் காலத்து மாலை வேளையில் குதிரை ஏறிய வீரர்கள் இவரை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். முன்னால் வந்து கொண்டிருந்தவர் ஒரு கோசாக்கணியும் வெளிச்சட்டையையும் ஆட்டுக்குட்டி தோலினால் ஆகிய தொப்பியையும் அணிந்து ஒரு வெள்ளை குதிரை மீது சவாரி வந்தார். அவர்தான் இளவரசர் பாக்ரேஷன். இளவரசர் ஆண்ட்ரூ அங்கே நின்று அவர் வருகைக்காக காத்திருந்தார். இளவரசர் பாக்ரேஷன் தமது குதிரையின் கடிவாளத்தை இழுத்து நிறுத்தி இளவரசர் ஆண்ட்ரூவை பார்த்து தலையை அசைத்தார். என்றாலும் அவர் இன்னமும் தூரத்தை பார்த்து கொண்டிருந்தார். அச்சமயம் இளவரசர் ஆண்ட்ரூ தாம் பார்த்ததையெல்லாம் அவருக்கும் சொன்னார். யுத்தம் ஆரம்பமாய்விட்டது, இதோ யுத்தம் வந்துவிட்டது என்ற உணர்ச்சி இளவரசர் பாக்ரேஷனின் கடினமான பழுப்பான முகத்தில் கூட காணப்பட்டது. அவருடைய மந்தமான தூக்கம் கொண்ட கண்கள் பாதி மூடியிருந்தன. நிதானமான அந்த முகத்தை இளவரசர் ஆண்ட்ரூ கவலையோடு கூடிய ஆச்சரியத்துடன் உற்று நோக்கினார். இளவரசர் பாக்ரேஷன் என்ன நினைத்து கொண்டிருப்பார், என்ன யோசித்துக் கொண்டிருப்பார் என்பதை அறிய இளவரசர் விரும்பினார். அந்த நிர்விகாரமான முகத்திற்கு பின்னால் ஏதாவது இருக்கத்தான் செய்கிறதா என்று இளவரசர் ஆண்ட்ரூ அவரை பார்த்தபோது தம்மையே கேட்டுக்கொண்டார். இளவரசர் ஆண்ட்ரூ என்ன சொன்னாரோ அதையே அங்கீகரித்ததைப் போல இளவரசர் பாக்ரேஷன் தமது தலையை தாழ்த்தினார். ரொம்பவும் நல்லது என்று அவர் பதில் சொன்னார். அந்த துனியானது அங்கு நடந்த விஷயம் எல்லாம் அவருக்கு தெரியும் என்றும் எதிர்பார்த்தது போலவே நடக்கிறது என்றும் அவர் நினைத்தது போல இருந்தது. இளவரசர் ஆண்ட்ரூ வேகமாய் குதிரையில் சவாரி செய்து வந்தபடியால் மூச்சு வாங்கிக் கொண்டு அவசரமாய் பேசினார். கீழ்நாட்டு உச்சரிப்போடு மிகவும் மெதுவாக தமது வார்த்தைகளை இளவரசர் பாக்ரேஷன் சொல்லிக் கொண்டிருந்தார். அவசரப்படுவதற்கு ஓர் அவசியமும் இல்லை என்று வற்புறுத்துவது போல அவர் பேசியது இருந்தது. என்றாலும் டூஷினுடைய பீரங்கி படையை நோக்கி தமது குதிரையை வேகமாய்விட்டார். இளவரசர் ஆண்ட்ரூவும் அவரது பரிவாரங்களும் பின்தொடர்ந்தன. இளவரசர் பாக்ரேஷனுக்கு பின்னால் அவருடைய பரிவாரத்தைச் சேர்ந்த ஓர் அதிகாரியும் அவருடைய சொந்த உதவியாளரான ஜெர்கோவும் ஒரு தூது அதிகாரியும் அலுவலில் இருந்த ஒரு துணையாளரும் ஒரு சிவிலியனும் போனார்கள். அந்த சிவிலியன் அந்த பட்டாளத்தைச் சேர்ந்த கணக்கன் யுத்தத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆவலினால் அவர் அனுமதி பெற்று அங்கே வந்தான். அந்த கணக்கன் பருமனான ஓர் அப்பாவி மனிதன். தம்மை சுற்றியிருந்தவர்களை சந்தோஷச் சிரிப்போடு நோக்கினான். குதிரைப்படைகள், கோசாக்குகள், உதவியாளர்கள் இவர்களிடையே அவன் குதிரை சவாரியில் குதித்து குதித்து போனது விசித்திரமாயிருந்தது. அவன் ஒட்டக ரோம கோட்டு அணிந்திருந்தான். அவர் யுத்தம் நடப்பதை பார்க்க விரும்பினார் என்று ஜெர்கோவ் அந்த கணக்கரை காட்டி பொல்கான்ஸ்கியிடம் சொன்னார்.
ஆனால் ஏற்கனவே அவருக்கு அடிவயிற்றில் வலி ஆரம்பமாகிவிட்டது. ஓ, அந்த பேச்சை விட்டுவிடுங்கள் என்று அந்த கணக்கன் தந்திரமான புன்சிரிப்பு காட்டி முகம் மலர்ந்தான். ஜெர்கோ தன்னை பற்றி கேலியாக பேசியது தன்னை பாராட்டுவதாக அவன் நினைத்தது போல் இருந்தது. ஆகவே அவன் எவ்வளவு முட்டாளாய் இருந்தானோ அதைவிட அதிகமாய் முட்டாளாய் காணும்படி வேண்டுமென்றே முயற்சிப்பதாய் தோன்றியது. அது ரொம்ப ஆச்சரியமாய் இருக்கிறது எனது திருவாளர் இளவரசரே என்று அந்த பரிவார அதிகாரி சொன்னார். இச்சமயம் அவர்கள் மீண்டும் டூஷினுடைய பீரங்கி படைகளை நெருங்கினர். அவர்களுக்கு முன்பாக ஒரு பீரங்கி குண்டு தரையில் வந்து வீழ்ந்தது. இப்போது வீழ்ந்தது என்னது என்று ஒரு அப்பாவி புன்னகையோடு அந்த கணக்கன் கேட்டான். அதுதான் பிரெஞ்சு பான்கேக் என்றார் ஜெர்கோ. அப்படியா, பான்கேக்குகளை கொண்டுதான் தாக்குகிறார்களா என்று கணக்கன் கேட்டான். என்ன மோசமான வேலை! அவர் திருப்தியினால் பூரிப்பவர் போல் காணப்பட்டார். அவர் பேசி முடிப்பதற்கு முன்பாக மீண்டும் ஒரு கடுமையான சீரும் சத்தம் எதிர்பாராத விதமாய் கேட்டது. அதுவும் அதாவது அந்த சத்தமும் ஒரு மெதுவான பொருளை தாக்கியது போன்ற ஓசையோடு முடிந்தது. பிளாப்! சிறிது தூரத்தில் வலது பக்கத்திலும் கணக்கனுக்கு பின்பாகவும் சவாரி செய்து வந்த கோசாக் தமது குதிரையோடு கீழே வீழ்த்தப்பட்டார். ஜெர்கோவும் அந்த பரிவார அதிகாரியும் அந்த குதிரை மீது இருந்தபடியே குனிந்து தங்கள் குதிரைகளை வேறு பக்கமாக திருப்பினார்கள். அந்த கணக்கன் குண்டு வீழ்ந்த கோசாக்கை பார்த்து ஆச்சரியத்தோடு கவனித்துக் கொண்டிருந்தான். அந்த கோசாக் இறந்து போனார். ஆனால் அந்த குதிரை இன்னமும் உதறிக் கொண்டிருந்தது. இளவரசர் பாக்ரேஷன் தமது கண்களை இடுக்கிக் கொண்டு சுற்றி பார்த்தார். அந்த குழப்பத்துக்கு காரணம் என்ன என்பதை அறிந்து அலட்சியமாய் அவர் திரும்பினார். அவர் திரும்பியது இந்த சில்லறை விஷயங்களையெல்லாம் கவனிக்க தகுதி வாய்ந்தவையா என்ன என்று சொல்வது போல இருந்தது. ஒரு திறமையான சவாரிக்காரரைப் போல லாவகமாய் தமது குதிரையின் கடிவாளத்தை பிடித்து இழுத்து நிறுத்தி சற்றே குனிந்து தமது வெளிச்சட்டையில் மாட்டிக்கொண்டிருந்த உடைவாளை எடுத்து விட்டார். அந்த உடைவாள் ஒரு பழைய கால மோஸ்தரானது. அச்சமயம் அம்மாதிரி எதுவும் உபயோகத்தில் இல்லை. சுவோராவ் என்பவர் பாக்ரேஷனுக்கு இத்தாலியில் தமது உடைவாளை பரிசீலித்தது இளவரசர் ஆண்ட்ரூவுக்கு அச்சமயம் ஞாபகத்துக்கு வந்தது. அச்சமயத்தில் அம்மாதிரி ஞாபகத்திற்கு வந்தது மிகவும் இனிமையாய் இருந்தது. இளவரசர் ஆண்ட்ரூ ஏற்கனவே வந்து பார்த்து கொண்டிருந்த அந்த பீரங்கி படைக்கு அவர்கள் வந்து சேர்ந்தார்கள். இது யாருடைய கம்பெனி என்று இளவரசர் பாக்ரேஷன் அங்கு குண்டுகளின் வண்டி பக்கத்தில் நின்ற பீரங்கி படைக்காரனை கேட்டார். அவர் இது யார் கம்பெனி என்று கேட்டார். ஆனால் உண்மையில் அவர் கேட்க விரும்பியது இங்கே நீங்கள் எல்லாரும் பீதியடைந்து போயிருக்கிறீர்களா என்பதே ஆகும். இதை அந்த பீரங்கி படைக்காரன் புரிந்து கொண்டான்.
இதுதான் கேப்டன் டூஷினின் பீரங்கிப்படை மேன்மை தங்கியவரே என்று சிகப்பு தலைமுடியும் அம்மை தழும்பு முகத்தையும் உடைய பீரங்கிக்காரன் சந்தோஷம் பொங்கச் சொல்லி சேனாதிபதிக்கு சல்யூட் அடித்தான். ஆமாம் ஆமாம் என்று பாக்ரேஷன் முணங்கினார். ஆனால் அவர் வேறு எதையோ நினைத்து கொண்டு பீரங்கி வண்டிகளை கடந்து கடைசியில் உள்ள பீரங்கியின் பக்கம் சென்றார். அப்படி அவர் நெருங்கிய போது அந்த பீரங்கியிலிருந்து ஒரு பீரங்கி குண்டு அவரையும் அவர் பரிவாரத்தையும் செவிடர்களாக்கும்படியான சத்தத்தோடு கிளம்பியது. திடீரென்று அதிலிருந்து தோன்றிய புகை வழியாக அங்கு நின்ற பீரங்கிக்காரர்கள் பீரங்கியை மீண்டும் பழைய இடத்தில் கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்து கொண்டிருப்பதை பார்த்தனர். ஒரு பிரம்மாண்டமான அகன்ற தோள்களையுடைய பீரங்கிக்காரர், அவர்தான் நம்பர் ஒன்று. கையில் கந்தலை வைத்துக்கொண்டு கால்களை விரித்து நின்று கொண்டு சக்கரத்தை பாய்ந்து பிடித்தார். நம்பர் இரண்டாவது பேர் வழி நடுங்கிய கையோடு பீரங்கியின் வாயில் ஒரு குண்டை நுழைத்தார். குட்டை வடிவமும் வட்டமான தோள்களும் உடைய கேப்டன் டூஷின் பீரங்கி வண்டியின் நுகக்காலில் இடறி தடுமாறி முன்னால் போனார். அங்கு நின்ற ஜெனரலை அவர் கவனிக்கவில்லை. தமது சிறிய கையை கண்களுக்கு மேலாக வைத்துக்கொண்டு எதிர்பக்கமாக சுற்றி பார்த்தார். இரண்டு வரிகளுக்கு மேலாக தூக்கு, அப்பொழுது அது ரொம்ப சரியா இருக்கும் என்று தமது தொய்ந்த குரலில் கூவினார். அந்த குரலுக்கு ஒரு வேகம் ஊட்ட அவர் முயன்றார். ஆனால் அது அவருடைய மெலிந்த உருவத்திற்கு பொருத்தமானதா இல்லை. ஏய் நம்பர் ரெண்டு, அந்த மெட்லிடேவ் பீரங்கியை சுடு, பாக்ரேஷன் அவரை அழைத்தார். தமது தொப்பியில் மூன்று விரல்களை வைத்து டூஷின் சல்யூட் செய்தார். அவருடைய கூச்சமான சலாபலா தோற்றங்கள் அதை ஒரு இராணுவ சல்யூட்டாக காட்டவில்லை, ஒரு பாதிரியின் ஆசீர்வாதங்களைப் போலவே காட்டின. அவர் ஜெனரலிடம் நெருங்கி சென்றார். பள்ளத்தாக்கை பாதுகாக்க வேண்டியதுதான் டூஷினுடைய பீரங்கிகளின் வேலை என்றாலும் அவர் எதிரே தெரிந்த ஷார்ன் கிராபன் என்ற கிராமத்தின் மீது நெருப்பு பிடிக்கும் குண்டுகளை சுட்டுக் கொண்டிருந்தார். அந்த கிராமத்தின் முன்னால் இருந்துதான் கூட்டம் கூட்டமாக பிரெஞ்சுக்காரர்கள் முன்னோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். எங்கே சுட வேண்டும், எதை சுட வேண்டும் என்பதை பற்றி டூஷினுக்கு யாரும் உத்தரவு கொடுக்கவில்லை. ஆனால் அவர் மிகுந்த மதிப்பு வைத்திருந்த சார்ஜன் மேஜர் ஜக்கார் செங்கோவை கலந்து யோசித்த பின்பு அந்த கிராமத்திற்கு நெருப்பு வைப்பது நல்ல வேலையாய் இருக்கும் என்று தீர்மானித்தார். அவர் சொல்லிய விவரங்களையெல்லாம் கேட்ட பாக்ரேஷன் ரொம்ப சரி என்று பதிலளித்துவிட்டு தமக்கு எதிரே தோன்றிய போர்க்களத்தை ஆழ்ந்து கவனிக்கலானார். நமது வலப்புறத்தை நெருங்கி பிரெஞ்சுக்காரர்கள் முன்னேறிவிட்டார்கள். அந்த உயரமான இடத்திற்கு கீழாக கீவ் கைக்குண்டுக்காரர் பட்டாளம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது.
அவர்கள் இருந்த அந்த ஓடை ஓடிக்கொண்டிருந்த பள்ளத்தாக்கில் நெஞ்சு பதறும்படியான குண்டுகள் சுடும் சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருந்தன. வலப்பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் குதிரை வீரர்களுக்கு அப்பால் ஒரு பிரெஞ்சு அணிவகுப்பு நம்மை வளைந்து கொள்ள வந்து கொண்டிருப்பதை அந்த பரிவார அதிகாரி பாக்ரேஷனுக்கு சுட்டி காட்டினார். இடப்பக்கத்தில் சமீபத்தில் இருந்த சிறிய காடுகள் அடிவாரத்தை மறைத்து கொண்டிருந்தன. மத்திய களத்தில் இருந்த இரண்டு பட்டாளங்களை வலது பக்கவாட்டை பலப்படுத்துவதற்காக போகும்படி இளவரசர் பாக்ரேஷன் உத்தரவிட்டார். இந்த பட்டாளங்களை அங்கே அனுப்பிவிட்டால் இந்த பீரங்கி படைக்கு பாதுகாப்பாக பட்டாளம் இல்லாமல் போய்விடுமே என்று அந்த பரிவார அதிகாரி இளவரசருக்கு சுட்டிக்காட்ட துணிந்தார். இளவரசர் பாக்ரேஷன் அந்த அதிகாரி பக்கம் திரும்பி வாயினால் ஒன்றும் பேசாமல் தமது மந்தமான கண்களால் அவரை பார்த்தார். அந்த அதிகாரி சொல்லியது சரியானது என்றும் அதற்கு உண்மையாகவே எவ்வித பதிலும் கூற முடியாதென்றும் இளவரசர் ஆண்ட்ரூவுக்கு தோன்றியது. அந்த வினாடியில் கீழே இருந்த பட்டாளத்தின் கமாண்டரிடமிருந்து ஒரு செய்தியை எடுத்துக்கொண்டு வேகமாக ஓர் உதவியாளர் குதிரை மீது மேலே வந்து கொண்டிருந்தார். ஏராளமான பிரெஞ்சு துருப்புகள் தங்கள் மீது வந்து தாக்குவதாகவும் தம்முடைய பட்டாளம் நிலைகுலைந்து கீவ் பட்டாளம் இருக்கும் இடத்திற்கு பின்வாங்குவதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு சம்மதிப்பதாகவும் ஒப்புக்கொள்ளுவதாகவுமான அறிகுறியை காட்டுவதற்கு இளவரசர் பாக்ரேஷன் தமது தலையை சிறிது தாழ்த்தினார். வலப்பக்கமாக மெதுவாக அவர் தமது குதிரையை விட்டார். பிரெஞ்சுக்காரர்களை தாக்கும்படி குதிரை வீரர்களுக்கு ஓர் உதவியாளரிடம் சொல்லி அனுப்பினார். ஆனால் இந்த உதவியாளர் அரை மணி நேரத்தில் திரும்பி வந்தார். குதிரை வீரர்கள் பள்ளத்தாக்கிற்கு அப்பால் முன்பே பின்வாங்கிவிட்டதாக வந்து அவர் தெரிவித்தார். அந்த குதிரை வீரர்கள் மீது கடுமையான குண்டுகள் பொழியப்பட்டதால் அனாவசியமாக வீரர்கள் மாண்டு வந்ததாகவும், ஆகவே அந்த சிறிய காடுகளில் சில தேர்ந்த வீரர்களை நிறுத்திவிட்டு தமது படையை பின்வாங்கி விட்டதாகவும் குதிரை வீரர்களின் கமாண்டர் சொல்லி அனுப்பியிருந்தார். ரொம்ப சரி என்றார் பாக்ரேஷன். அவர் பீரங்கி படையை விட்டு புறப்பட்ட போது இடப்பக்கமும் சுடுகிற சத்தங்கள் கேட்டன. அங்கிருந்து இடது பக்கவாட்டு தூரமாயிருந்தபடியால் அங்கே போய் சேர்வதற்கு அவருக்கு நேரமில்லை. ஆகவே இளவரசர் பாக்ரேஷன் அந்த கமாண்டரிடம் ஜெர்கோவை அனுப்பினார். இங்கே ஒரு குறிப்பு இருக்கு. பிராவ்னாவில் குட்டுஜோ முன்பாக தமது பட்டாளத்தை அணிவகுத்து காட்டிய கமாண்டர் தான் அந்த கமாண்டர் அப்படின்னு ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. கூடுமான வரையில் வேகமாக பின்னால் உள்ள பள்ளத்தாக்கிற்கு பின்பாக அவர் வாபஸாக வேண்டும் என்று சொல்லி அனுப்பினார். ஏனெனில் வலது பக்கவாட்டில் உள்ள நமது துருப்புகள் வெகுநேரம் வரையில் எதிரிகளின் தாக்குதலை தாங்கி நிற்க முடியாது என்று அவர் நினைத்தார்.
ஆனால் டூஷினின் பீரங்கி படையையோ அந்த படைக்கு ஆதரவாக நின்ற பட்டாளத்தையோ பற்றி எல்லாரும் மறந்துவிட்டார்கள். கமாண்டர்களுடன் பாக்ரேஷன் பேசியவற்றையும் அவர்களுக்கு கொடுத்த உத்தரவுகளையும் இளவரசர் ஆண்ட்ரூ கவனமாய் கேட்டு வந்தார். ஆனால் உண்மையில் உத்தரவுகள் எதையும் அவராக கொடுக்காமல் இருந்ததைக் கண்டு அவர் ஆச்சரியப்பட்டார். அவசியத்தினாலோ சந்தர்ப்பங்களினாலோ கீழதிகாரிகளின் விருப்பத்தினாலோ நடந்த ஒவ்வொரு காரியமும் அவர் உத்தரவிடாவிட்டாலும் அவருடைய நோக்கப்படியே நடந்து வருவதாக அவர் காட்ட முயற்சித்ததாக தோன்றியது. என்னென்ன நடந்ததோ அவையெல்லாம் நேரிடுவதற்கு சந்தர்ப்பங்களே காரணமாயிருந்தாலும் கமாண்டருடைய விருப்பங்களுக்கும் அந்த காரியங்கள் நடப்பதற்கும் சம்பந்தம் இல்லை என்றாலும் பாக்ரேஷன் காட்டி வந்த அந்த சாதுரியங்களுக்காக அவருடைய பிரசன்னம் மிகுந்த மதிப்பு உயர்ந்ததாய் இருந்தது. குழம்பிய தோற்றங்களோடு அவரிடம் வருகிற அதிகாரிகள் வந்த பின்பு சாந்தி அடைகிறார்கள். சிப்பாய்களும் அதிகாரிகளும் சந்தோஷமாக அவரை வரவேற்கிறார்கள். அவருடைய பிரசன்னத்தில் அவர்களுடைய மலர்ச்சி அதிகமாய் விளங்குகிறது. அவர் முன்பாக தங்களுடைய தீரத்தை காட்டுவதற்கு அவர்கள் மிகுந்த ஆவலோடு இருக்கிறார்கள். அத்தியாயம் பதினேழு நிறைவடைந்தது.